இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. சமீபமாக நடந்த தவெக தலைவர் விஜய்ட மாநாட்டில் சிக்கி பல பேர் பரிதாபமாக உயிரிழந்தது மட்டும் இல்லாமல் பல குழந்தைங்க கூட இதில் பலியாயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மாபெரும் மக்கள் கூட்டத்தில் நீங்கள் தவறுதலாவோ இல்லைன்னா தேவையிடையவோ மாட்டிக்கிட்டீங்கன்னா எப்படி அந்த கூட்ட நெரிசல்ல இருந்து உயிராபத்து இல்லாம வெளியேறணுங்கிற சில முக்கியமான டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முதலாவதா, சூழ்நிலையை இனம் கண்டதோ பதட்டப்படாம அமைதியா இருங்க. ஏன்னா பதட்டப்படும் போது அடுத்த கட்ட நகர்வை நிறைய பேர் சிந்திக்க மாட்டாங்க. ரெண்டாவதா, கூட்டம் எந்த திசையை நோக்கி நகருதோ அதே திசையில நீங்களும் மெதுவா நகர்ந்து செல்லுங்க, ஒரு நீரோட்டம் மாதிரி. மூணாவதா, உங்க கைகளை உங்க மார்பின் மேல மடக்கி வச்சுக்கோங்க. இது உங்க சுவாச பாதையை பாதுகாப்பா இருக்கும்படி இடைவெளியை உருவாக்கும். நான்காவதா, சுவர் அல்லது விளிம்புகளை நோக்கி நகருங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா உங்களோட பக்கவாட்டுல நகருங்க. இது உங்களை கூட்டத்திலிருந்து மெதுவா வெளியேற்றும். ஐந்தாவதா, தவறுதலா கீழே விழுந்தா கூட உங்க உடலை மடக்கி பக்கவாட்டுல புரண்டு எழ முயற்சி செய்யுங்க. ஆறாவதா, கூட்டத்தில இருந்தும் கூட்டத்தின் நுழைவு மற்றும் வெளியேறும் வழியை நினைவுல வச்சு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமா கூட்டத்திலிருந்தும் வெளியேறுங்க. ஏழாவதா, முக்கியமா நீங்க ஒரு நோயாளி அல்லது வயது மூத்தவரா இருந்தீங்கன்னா நெருக்கடியான கூட்டங்களுக்கு போவதை தவிர்ப்பது நல்லது. இன்னும் கூட முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டத்துக்கு குழந்தைங்க, சிறுவர்களை அழைச்சிட்டு போகாதீங்க. மாபெரும் கூட்டங்கள்ல உயிரிழப்பு, சிறுவர்கள் தொலைந்து போறதுன்னு பல அசம்பாவிதங்கள் ஏற்படலாம். எப்பவுமே உங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்திக்கோங்க. விழிப்புணர்வோடு இருங்க.